வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் பொறுமை. கதைக்குள்ள போலாமா? வாடா கதிரு, என்ன வேதா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் வந்தியா? எப்படி இருக்கா? குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்கான் என்று கேட்டுக்கொண்டு உள்ளே வந்து அமர்ந்த கதிருக்கு காப்பி எடுத்து வந்து கொடுத்தாள் பார்வதி. அதை வாங்கிய கதிர், ஆ நல்லா இருக்காமா, நேத்து தான் ஸ்கேன் எடுத்துட்டு வந்தோம், வேதாவும் நல்லா இருக்கா. இந்தாங்கம்மா உங்களுக்கு பிடிக்கும்னு அவங்க அம்மா போட்ட மாங்காய் ஊறுகாய் கொடுத்து அனுப்புனா என்று பேக்கில் இருந்து ஊறுகாய் டப்பாவை எடுத்து கொடுத்தான் கதிர். அதை வாங்கிய பார்வதி, அடே சம்மந்தி வீட்டுல இருந்து ஊறுகாய் எடுத்துட்டு வரக்கூடாதுடா. தெரியுமா நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு நான் சொன்னேன், ஆனா வேதா தான் கேட்கல. அத்தைக்கு பிடிக்கும் கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னா. அவங்க அம்மாவும் பரவாயில்ல, ஒரு ரூபாய் இருந்தா கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்க மாப்பிள்ளன்னு சொன்னாங்க என்றான். பார்வதியின் முகத்தில் மகிழ்ச்சி. இந்த பொண்ணு சரியானவ, அத்தை அத்தைன்னு என் மேல ஏன் தான் இவ்வளவு பாசத்தை வச்சிட்டு இருக்காளோ. இந்த தங்கத்தை ஆண்டவன் உனக்குன்னு எழுதியிருக்கும் போது அந்த மேகலா பொண்ணை கட்டணும்னு நான் தவம் கிடந்தேன் என்று பெருமூச்சு விட்டாள் பார்வதி. அம்மா இப்ப எதுக்கு அந்த பேச்சு? பாவம் அவ என்ன பண்ணுவா, அவளும் நல்ல பொண்ணுதான், அவ ஆசைப்பட்ட மாதிரி அவளுக்கும் நல்ல வாழ்க்கை தான் அமைஞ்சிருக்கு, அவளும் நல்லாதான் வாழ்ந்துட்டு இருக்கா, விடுங்க என்று எழுந்து உள்ளே குளிக்க சென்றான் கதிர். ஆமா அவ எங்கடா புருஷன் வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கா, அவ தான் மூட்டை முடிச்ச கட்டிட்டு வந்து 2 நாள் ஆகுதே. அவ அம்மா காரி ஆடின ஆட்டத்துக்கு நல்லா ஆண்டவன் புத்தி சொல்லிதான் இருக்காரு என்று ஊறுகாயை தூக்கி கொண்டு உள்ளே கிச்சனுக்கு சென்றாள் பார்வதி. குளிக்க உள்ளே சென்ற கதிர் டக்கென திரும்பி தனது தாயை பார்த்து அதிர்ந்து நின்றான். அம்மா என்னம்மா சொல்றீங்க, மேகலா இங்க வந்துட்டாளா? ஆமாண்டா, நீ வேதாவை பார்க்க ஊருக்கு கிளம்பன இல்ல, அன்னைக்கு ராத்திரி அவ வந்து இங்க இறங்குனா, புருஷன்கிட்ட கோச்சிட்டு வந்துட்டாளாம். என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு ஒன்னும் புரியல. அந்த வேலைக்காரி கோமதி இல்ல, அவ தான் வந்து சொன்னா. நானும் என்ன ஏதுன்னு பெருசா ஒன்னும் கேட்டுக்கல, நமக்கு ஆகாதுன்னு ஆகிடுச்சு, அப்புறம் அவங்க கதை நமக்கு எதுக்கு என்று சட்னியை மிக்சியில் அரைக்க ஆரம்பித்தாள். அம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க? மேகலா யாரு? உங்க அண்ணன் பொண்ணு தானே? யாரோ மாதிரி இப்படி அலட்சியமா பேசுறீங்க? அவ நம்ம வீட்டு பொண்ணுமா? ஆமா, அப்படிதான் நானும் 20 வருஷமா கனவு கண்டுட்டு இருந்தேன். அவ பிறந்ததும் அவ உனக்கு தானே எங்க அண்ணன் நானு எல்லாருமே பேசிட்டு இருந்தோம். ஆனா அந்த சிரிக்கி என்ன சொன்னா, உன்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா இல்ல?
அம்மா, அவ என்ன பிடிக்காமல கட்டிக்க மாட்டேன்னு சொன்னா சொல்லுங்க. அவ என்ன அந்த மாதிரி பார்க்கல, கூடவே வளர்ந்ததால எனக்கு அப்படி ஒரு ஃபீலிங்ஸ் வரலன்னு சொன்னா. இதுல என்ன தப்பு இருக்கு? அம்மா, கல்யாணம் என்றது மனசு சம்பந்தப்பட்டது. அது ரெண்டு பேருக்கும் பொருத்தமா இருந்தாதான் வாழ்க்கை சரியா அமையும். ஒருத்த விரும்பி ஒருத்த விரும்பாம ஏதோ பெரியவங்க சொன்னதுக்காக கட்டிட்டு வாழறது நரகம். அது துரோகமும் கூட. அவ அப்படி சொன்னதுக்கு நாம அவளை பாராட்டணுமா? அதை விட்டுட்டு சரி நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன். ஏய், அதெல்லாம் எதுக்கு, போய் குளிச்சுட்டு வா, டிஃபன் செஞ்சுட்டேன் சாப்பிடுவ என்றாள். சரிம்மா, நான் குளிச்சுட்டு சாப்பிட்டே கிளம்புறேன், நீங்க எடுத்து வைங்க என்று குளித்து முடித்து பார்வதி பரிமாறிய இட்லி சட்னியை சாப்பிட்டு விட்டு தனது தாய்மாமன் வீட்டிற்கு புறப்பட்டான் கதிர். அவன் மனதில் ஏதேதோ பழைய நினைவுகள் வந்து கொண்டிருந்தாலும், ஆமா மேகலா எதுக்கு வந்துட்டா? ஒருவேளை அவ சும்மா அத்தையும் மாமாவையும் பார்க்க வந்திருப்பாளா? அதை இந்த கோமதி பொண்ணு அம்மா கிட்ட வந்து தப்பா சொல்லியிருப்பாளா? ஏன்னா அவ ரவிய ஆசைப்பட்டு தானே கட்டிக்கிட்டா, அவ எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு வரணும்? சேச்சே, அதெல்லாம் இருக்காது. இந்த பொண்ணு தப்பாதான் புரிஞ்சுட்டு வந்து சொல்லியிருப்பா. ஆனாலும் மேகலாவை நம்ம போய் பார்க்கணும். பார்த்து ஒரு வருஷம் மேல ஆச்சு. அவ கல்யாணமாகி திண்டுக்கல் போனவதான். அதுக்கப்புறம் ரெண்டொரு வாட்டி தான் வந்திருக்கா. அது கூட என் கல்யாணத்துக்கு ஒரு வாட்டி, அப்புறம் திருவிழாக்கு வந்தா போல ஞாபகம் இருக்கு. அப்பெல்லாம் வீட்டுல வேலை இருந்ததால நம்ம அவளை போய் பார்க்க முடியல. அத்தைக்கும் அம்மாக்கும் எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவ்வளவா பேச்சுவார்த்தையும் குறைஞ்சிடுச்சு, போக்குவரத்தும் இல்ல. ஒரே ஊர்ல இருந்தோம் அவங்க ஏதோ பேருக்கு பழகுறாங்க, அவ்வளவுதான். அன்னைக்கு மட்டும் அம்மா பொண்ணு கேட்டு போகும்போது மேகலா அப்படி பேசலன்னா இந்நேரம் நான் தான் அந்த வீட்டு மாப்பிள்ளையா ஆகியிருப்பேன். ஆனா அதனால என்ன, இப்ப நமக்கு ஒரு அருமையான வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இப்ப நான் மட்டும் இல்ல, அம்மாவும் நிம்மதியா தானே இருக்காங்க. எங்களுக்கு வேதா கிடைச்சது ஏதோ புதையலே கிடைச்சது போல இருக்கு. அவ அம்மா மேலேயும் என் மேலேயும் எவ்வளவு பாசம் வச்சிட்டு இருக்கா என்று அவன் நினைத்து கொண்டே அந்த வீட்டின் முன்பு வந்து நின்றான். ஒரு காலத்துல இந்த வீடே கதின்னு எத்தனை வாட்டி சுத்தி சுத்தி வந்திருப்போம். எல்லாம் இந்த மேகலா பொண்ணை பாக்குற சாக்குலதான். அம்மா பலகாரம் கொடுத்தாங்க, அப்பா உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு மாமா வீட்டுக்கு எத்தனை வாட்டி நடையா நடந்திருப்பேன். தினமும் மாமா வீட்டுக்கு போக ஏதாவது சாக்கு கிடைக்காதான்னு காத்துட்டு இருப்பேன் என்ற அந்த நினைவு வந்ததும் கதிருக்கு சிரிப்பு வந்து விட்டது. மெலிதாக தனக்குள்ளேயே சிரித்து கொண்டு கேட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். வீடே அமைதியாக இருந்தது. மெதுவாக சென்று கதவை தட்டிவிட்டு உள்ளே சென்றான். கிச்சனில் இருந்து வந்து எட்டி பார்த்த வள்ளி கதிரை பார்த்ததும் ஒரு நிமிடம் முகமலர்ந்தாள். வாப்பா கதிரு, என்ன அங்கே நிக்கிற, வா என்று பரபரப்பாக வந்து சோஃபாவில் இருந்த துண்டை எடுத்தாள். இப்படி உட்காரு தம்பி. ஆமா அண்ணி வரலையா என்று கேட்டுக்கொண்டே கிச்சனுக்கு சென்று தண்ணீர் எடுத்து வந்து அவனுக்கு கொடுத்தாள்.
இல்ல அத்த என்று அவள் கொடுத்த தண்ணீரை வாங்கி கொண்டான் கதிர். அவங்களுக்கு இன்னும் எங்க மேல கோவம் போகல போல இருக்கு என்று மெலிதாக சிரித்த வள்ளி, சரி வேதாவை போய் பாத்தியா, எப்படி இருக்கா, எப்ப டெலிவரி டேட் கொடுத்திருக்காங்க என்றாள். ஆ பார்த்தாத்த, அடுத்த மாசம் 15ஆம் தேதி கொடுத்திருக்காங்க. அப்படியா? ஆனா முன்ன பின்ன ஆகிடும், எதுக்கும் அவளை ஜாக்கிரதையா இருக்க சொல்லுப்பா, நீயும் முன்னாடியே அங்க போயிடு. சரி இரு, காப்பி எடுத்துட்டு வந்துடுறேன் என்று உள்ளே சென்றாள். இருக்கட்டும் அத்தை, நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். ஆமா மேகலா வந்திருக்கான்னு சொன்னாங்க என்று தயங்கி நின்றான் கதிர். உள்ளே சென்று கொண்டிருந்த வள்ளி சற்று நின்று அவனை பார்த்துவிட்டு, ஆமாப்பா உள்ள குளிக்கிறா, இரு வந்துடுவா என்று அமைதியாக கூறிவிட்டு காப்பி போட கிச்சனுக்கு சென்றாள். என்ன அத்தை முகம் மாறிடுச்சு? ஒருவேளை நான் அவளை பார்க்க வந்தது அவங்க தப்பா எடுத்துக்கிட்டாங்களா? சேச்சே, என்ன அவங்க எப்பவுமே அப்படி நினைச்சதில்ல. அன்னைக்கு மேகலா நான் கதிரை என் புருஷனா நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அவங்களும் எனக்காக எவ்வளவோ பேசினாங்க. அவன் தங்கம், இப்படி ஒரு பையன் கட்டிக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்னு எவ்வளவு சொன்னாங்க. மாமாவும் மேகலா எப்படி சொல்லுவான்னு எதிர்பார்க்காம அப்படி இடிஞ்சு போய் உக்காந்துட்டாரு. ஆனா அவதான் நான் அவனை என் நல்ல நண்பனா நினைச்சேன், சின்ன வயசுல இருந்து பார்த்தது, எப்படி கட்டிக்கிட்டு எனக்கு அப்படிலாம் நினைக்க கூட முடியலன்னு பட்டுன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் என்னோட சேர்த்து எல்லாருமே அந்த ஆசைய மனசுக்குள்ள புதைச்சுக்கிட்டோம். அப்படி எனக்காக பேசின அத்தையா இப்ப தப்பா நினைப்பாங்க? ஒருவேளை மேகலா உண்மையாவே அவ புருஷன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு தான் வந்திருப்பாளா? அதனாலதான் அத்தை சங்கடப்படுறாங்களா? பாவம் என்று அவன் குழம்பிக் கொண்டு இருக்கும் போதே வள்ளி காப்பியுடன் வந்தாள். இந்தா தம்பி காப்பி எடுத்துக்க, அவ வந்துடுவா, இரு ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் அதுக்குள்ள மதியம் சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன், சாப்பிட்டுதான் போகணும் என்று அவள் உள்ளே செல்வதற்கும் மேகலா வெளியே வருவதற்கும் சரியாக இருந்தது. ஈரட்டவளை எடுத்து தலையை துவட்டி கொண்டு வந்த மேகலா கதிரை பார்த்து அசந்து நின்றாள். ஏய் கதிர், நீ எப்ப வந்த? What a surprise! நீ வேதாவை பார்க்க ஊருக்கு போயிருக்கன்னு சொன்னாங்க. வா வா, எப்ப வந்த? இன்னைக்கு காலையில தான் வந்தேன். நீ வந்திருக்கன்னு அம்மா சொன்னாங்க, அதுதான் உன்னை பார்க்க வந்தேன். ஆமா, என்னவோ இவர் என்னை பார்க்க திண்டுக்கல்லுக்கே வந்த மாதிரிதான். கல்யாணம் ஆகி போனாலே 2 வருஷம் ஆச்சே, போய் பார்க்கலான்னு ஏதாவது தோணுச்சாடா உனக்கு என்று அவன் முதுகில் லேசாக அடித்து விட்டு, வா நாம மாடிக்கு போய் பேசலாம் என்று அவன் கைகளை பிடித்து கொண்டு மாடிக்கு சென்றாள். அங்கே இருந்த அந்த அறையில் தான் சிறுவயதில் அவளுடன் விளையாடிய அந்த இன்ப நாட்கள் மலரும் நினைவாக அவனுக்கு ஒரு நிமிடம் கண்ணெதிரே வந்து போனது. ஆ நீங்க உட்காரு, நான் போய் தலையை துவட்டிட்டு வந்துடுறேன் என்று அவனை அங்கிருந்த சேரில் அமர வைத்து விட்டு வெளியே சென்றாள் மேகலா.
அந்த அறையை சுற்றி பார்த்து கொண்டிருந்த கதிர் அங்கிருந்து அவர்கள் விளையாடிய பொம்மைகள், சிறிய சைக்கிள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தான். என்ன கதிர் அப்படி பாக்குற? இதெல்லாம் ஞாபகம் இருக்கா நாம விளையாடினது என்று அந்த சைக்கிள் பெல்லை அடித்து விட்டு சிரித்தாள் மேகலா. அவளை ஆச்சரியமாக பார்த்த கதிர், என்ன இவளை பார்த்தா புருஷன் கிட்ட சண்டை போட்டுட்டு வந்த மாதிரியே இல்லையே. ஆசைப்பட்டு கட்டிக்கிட்ட புருஷனை விட்டுட்டு வந்தாலே பொண்ணுங்க உம்முன்னு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உக்காந்துருப்பாங்க. இதுல சண்டை போட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்தா அவ்வளவுதான், அழுது ஊரையே கூட்டிடுவாங்க. ஆனா இவ ஜாலியா நல்லா கலகலன்னு இருக்கிறத பார்த்தா இவ சண்டை போட்டுக்கிட்டு வந்த மாதிரி இல்ல. நல்ல வேளை நாம அவசரப்பட்டு ஏதாவது கேட்டு வைக்காம இருந்தோமே என்று அவன் நினைத்து கொண்டிருக்கும் போது, ஆமா கதிர், வேதா எப்படி இருக்கா? இது அவளுக்கு 9வது மாசமாமே, ஸ்கேன் பண்ணீங்களா? குழந்தை எப்படி இருக்கு? ஏன் கதிர், குழந்தைய நான் பார்க்க வரலாமா? வந்தா அத்தை எதுவும் சொல்ல மாட்டாங்க இல்ல என்று அவள் கேட்டதும் கதிருக்கு தூக்கி வாரி போட்டது. ஏய் மேகலா, என்ன அப்படி கேக்குற? இப்படி எல்லாம் பேசுனா பாரு அவ்வளவுதான். குழந்தைய இங்க என்ன பாக்குறது? நான் உன்னை ஊருக்கே கூட்டிட்டு போய் காட்டுறேன், நீ என் கூட வா. நான் திரும்பவும் ஒரு வாரத்துல ஊருக்கு போவேன். வேதாக்கு டேட்டு கொடுத்துருக்காங்க, அப்ப நீயும் வா. குழந்தை பிறந்ததும் முதல்ல உன் கையில தான் கொடுக்க சொல்றேன், சரியா? ஆனா அது வரைக்கும் நீங்க இருப்ப இல்ல என்றான் பரபரப்பாக. அது வரைக்கும் என்ன, இனிமேலும் இங்கேதான் இருப்பேன் என்று லேசாக சிரித்தாள். என்ன சொல்ற? ஏன் உங்க வீட்டுக்காரரும் இங்கே வந்துடுறாரா? நீங்க இனிமேலும் இங்கதான் இருப்பீங்களா மேகலா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கதிர், நான் தான் மொத்தமா வந்துட்டேன் அவரை விட்டுட்டு என்று அங்கிருந்த பொம்மையை எடுத்து கையில் வைத்து கொண்டாள். அவள் கண்களில் நீர் தேங்கியிருந்தது. மேகலா, நீ சொல்றது எனக்கு புரியல. அவனை பார்த்த மேகலா, எனக்கு வாழ்க்கையே புரியல, அப்புறம் எங்க நான் சொல்றது உனக்கு புரிய போகுது என்றாள் விரக்தியாக. அவளுக்கு அப்படியெல்லாம் முதிர்ச்சியாக பேச தெரியுமா என்பது போல் அவளை ஆச்சரியமாக பார்த்தான் கதிர். என்ன அப்படி பாக்குற? சின்ன குழந்தை மாதிரி இருப்பாளே, இப்ப இப்படி கிழவி மாதிரி பேசுறாளேன்னு பாக்குறியா கதிர் என்றாள் அவன் மனதை படித்தது போல். மேகலா, அனுபவம் ஏற்பட்டா மனசு தானா பக்குவம் அடைஞ்சிடும். இதுல கிழவி என்ன குமரி என்ன? அது இருக்கட்டும், ரவி உன்னை நல்லா தானே வச்சிட்டு இருக்காரு. எங்க அத்தை மாமா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும், எங்க பொண்ண அவரு தாங்குறாருன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்களே, அதை கேட்டு நானும் நிம்மதியா இருந்தேன். ஆனா நீ இப்படி சொல்றது எனக்கு சங்கடமா இருக்கு மேகலா. என்ன பண்றது, எல்லாம் மேல இருந்து பார்க்கும்போது நல்லாதான் இருக்கும். ஆனா மேகலா, ரவிய பார்த்தா அப்படி தப்பா தெரியல. நானும் அப்படிதான் கதிர் இருந்தேன். என் ஆசைப்பட்டு கட்டிட்டு போனவரு நல்லதான் வச்சிட்டு இருந்தாரு. நானும் கல்யாணத்துக்கு முன்னாடி செஞ்சிட்டு இருந்த அந்த வேலையே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். அவரும் வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. ரெண்டு பேருக்குமே நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், இப்படி நிம்மதியாதான் இருந்தோம். ஆனா திடீர்னு ஒரு நாள், நீ ஏன் வேலைக்கு போய் அலையற, நான் தான் நல்லா சம்பாதிக்கிறேனே, நம்ம ரெண்டு பேருக்கும் இந்த சம்பளம் போதாதா, நீ நிம்மதியா வீட்டுல ரெஸ்ட் எடுன்னு சொன்னாரு. நானும் சரி ஏதோ நம்ம மேல இருக்கிற பாசத்தாலதான் சொல்றாருன்னு இருந்துட்டேன். ஆனா போக போகதான் தெரிஞ்சுது அவர் என்னை வீட்டுல அவர் இஷ்டத்துக்கு அவருக்கு அடிமையா என்னை வச்சிட்டு இருக்க நினைக்கிறாருன்னு. ஏன் மேகலா அப்படி சொல்ற? அவர் உன்னை ஏதாவது கொடுமைப்படுத்தினாரா? வெளிப்படையா இல்ல, ஆனா என் மனசளவுல நான் பாதிக்க ஆரம்பிச்சேன். அப்படி என்ன பண்ணாரு? என்னை வெளியில எங்கேயும் தனியா அனுப்ப மாட்டாரு. ஏன் ஒரு கடைக்கு கூட அனுப்ப மாட்டாரு. அம்மா வீட்டுக்கு போகணும்னா கூட தனியா வர முடியாது, அவரு கூட தான் வரணும், அவரு கூடவே போயிடணும். ஆபீஸ் போனதும் 1000 போனை போட்டு என்ன பண்ற ஏது என்னன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு. சரி இதெல்லாம் கூட பரவாயில்ல, நான் பொறுத்துக்குவேன். ஆனா உனக்கே தெரியும், சின்ன வயசுல இருந்து குழந்தைங்கன்னா எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு. பக்கத்து அக்கத்துல இருக்கிற குழந்தைங்கன்னாவே நான் தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருப்பேன். ஆனா என்று முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். கதிருக்கு ஒன்றும் புரியவில்லை. அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்று புரியாமல் விழித்தான். ஏய் மேகலா, இதோ பாரு. ஏம்மா ஏன் அழற? மேகலா இந்தா இந்த தண்ணிய குடி என்று அங்கிருந்த பானையில் இருந்து தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தான். அதை வாங்கி ஒரு வாய் குடித்த மேகலா கண்களை துடைத்து கொண்டாள். சாரி கதிர், ஏதோ உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் என்று முகத்தை துடைத்து கொண்டாள். அதுக்கு எதுக்கு சாரி? சரி அது இருக்கட்டும், குழந்தைய பத்தி ஏதோ சொல்ல வந்தியே என்று ஞாபகப்படுத்தினான். அவனை விரக்தியாக பார்த்த மேகலா, அதுதான் நான் கொடுத்து வைக்கலையே. ஏன் என்னாச்சு உனக்கு ஏதாவது ப்ராப்ளமான்னு? அதெல்லாம் ஒன்னும் இல்ல. அப்ப அவருக்கு? அவருக்கு உடம்புல ப்ராப்ளம் இல்ல, மனசுலதான் என்றாள் கோபமாக. ஏன் அப்படி சொல்ற மேகலா? நாங்க கல்யாணமாகி போய் ஒரு வருஷம் வரைக்கும் அவர் குழந்தை வேண்டான்ற மாதிரி நடந்துகிட்டாரு. அதுக்கான முன்னெச்சரிக்கையோட தான் நாங்க இருந்தோம். நானும் அவர்கிட்ட அதை பத்தி பெருசா எதுவும் கேட்டுக்கல. ஏன்னா காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், கொஞ்ச நாள் ஃப்ரீயா இருக்க ஆசைப்படுறாரு போல இருக்குன்னு நானும் அவர் கூட சந்தோஷமா தான் இருந்தேன். ஆனா போக போக எனக்கு குழந்தை பெத்துக்க ஆசை வந்துடுச்சு. இதுக்கு மேல தள்ளி போடக்கூடாதுன்னு முடிவுக்கு வந்துட்டேன்.
அதுக்கு முக்கியமான காரணம் எங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நானும் அவர்கிட்ட இதை பத்தி பேசினேன். ஆனா அவர் அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி காட்டிக்கல. அப்படியும் எனக்கு ஒரு வாட்டி டேட் தள்ளி போச்சு. அப்ப நான் ஆசையா அவர்கிட்ட சொன்னேன். ஆனா அவரு சந்தோஷப்படாம பதறிட்டாரு. உடனே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் அது பிரெக்னன்சி இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆனதும் தான் அவருக்கு நிம்மதி வந்ததுன்னா பாரேன். அப்பதான் எனக்கு அவர் மேல கோபம் அதிகமாகிடுச்சு. ஊர்ல யாராவது கேட்டா அவர் மழுப்பிடுவாரு. நீங்க ஏதாவது பிளான்ல இருக்கீங்களான்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நிக்கலன்னு சொல்லிடுவாரு. எனக்கு அதெல்லாம் கேட்கும் போது கோவம் வரும். அதுக்கப்புறம் அவர் குழந்தை வேண்டாம் என்ற முன்னெச்சரிக்கையோட என்கிட்ட வந்தா நான் அதை ஒத்துக்க மாட்டேன். அப்ப என்கிட்ட வராதீங்கன்னு சொல்லிடுவேன். அவரும் பரவாயில்ல, நமக்குள்ள தாம்பத்தியம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, குழந்தை வேண்டான்னு சொல்லிடுவாரு. அப்பதான் எனக்கு கோவம் தலைக்கு ஏறிடுச்சு. அப்படி ஒரு பிடிவாதக்கார மனுஷன்கிட்ட இனி வாழக்கூடாதுன்னு தான் நான் வந்துட்டேன். மேகலா, நீ வந்ததும் அவர் உன்னை வந்து பாக்கலையா? மறுநாள் வந்தாரு. ஆனா நான் மாடியிலே இருந்துட்டேன். அவரை பார்க்க விரும்பலன்னு அப்பா கிட்ட சொல்லி அனுப்பிட்டேன். அவரும் காத்திருந்து பார்த்துட்டு போயிட்டாரு. அப்புறம் தினமும் போன் பண்றாரு, நான் எடுக்கிறது இல்ல. மேகலா, நீ அவசரப்படுறியோன்னு என் மனசுல படுது. என்ன கதிர், நீயும் இப்படி பேசுற? 2 வருஷம் ஆகுது. இதுக்கு மேல ஒரு பொம்பளை எப்படி பொறுத்துக்குவா? குழந்தைக்கு முயற்சி பண்ணி அது பொறக்கலன்னா அது நம்ம தலையெழுத்துன்னு இருந்துடலாம். ஆனா இவர் குழந்தையே வேணான்னு இருக்கும் போது எனக்கு எப்படி இருக்கும்? சரி, அவர் ஏன் அப்படி பண்றாருன்னு நீ அவர்கிட்ட கேட்டியா? நான் ஏன் கேட்கணும்? நான் இவ்வளவு அவசரப்படுறதும் ஊர்ல அவமானப்படுறதும் அவருக்கும் தெரியுது இல்ல. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலனா ஊர்ல எல்லாரும் அந்த ஆம்பளையவா குறை சொல்லுவாங்க? அந்த பொண்ணை தானே சொல்லுவாங்க. அப்படி நான் எல்லார்கிட்டயும் அவமானப்படுறத பார்த்துட்டு ஒன்னும் தெரியாத ஒரு மாதிரி அவரு தானே இருக்காரு. அப்ப கூட அவர் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லலையே. இதுக்கு என்ன காரணம்? இவ என்ன பொம்பளை, நமக்கு அடிமையா இருக்க வேண்டியவதானே என்ற திமிரு இருக்காது மேகலா. எனக்கு என்னவோ அப்படி தோணல. அவர் மனசுல வேற ஏதாவது இருக்கலாம். அது உக்காந்து பேசினாதான் தெரியும். அதெல்லாம் அவர் பேச மாட்டாரு. நானும் இனி கெஞ்சறதா இல்ல. அதுதான் விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். ஏய், என்ன இது? ஆமா, அத்தை மாமா இதுக்கு என்ன சொன்னாங்க? அவங்க என்ன சொல்றது? இனிமே இந்த விஷயத்துல யார் சொல்றதையும் நான் கேட்க மாட்டேன். இதோ பாரு மேகலா, ஒரு ஆணுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி முதல்ல தேவை எது தெரியுமா? பொறுமை.
எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு செய்யக்கூடாது. நான் கூட அப்படிதான். நம்ம கல்யாணத்தை பத்தி அம்மா வந்து பேசினதும் நீ உன் கருத்தை சொன்னதுக்கு அப்புறம் கல்யாணமே வேண்டான்னு இருந்தேன். ஆனா எங்க அம்மா என்னை வற்புறுத்தி வேதாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா நான் அவ கூட கொஞ்ச நாள் சரியா பேசாம பழகாம இருந்தேன். அவ நெருங்கி வந்தாலும் நான் விலகி போயிட்டு இருந்தேன். அவ முதல்ல குழம்பினா. ஆனா அவ பொறுமையா என் மனச புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட ஒரு நாள் வந்து பேசினா. அவ என்ன பேசினா தெரியுமா? என்னங்க, உங்களை பத்தி நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அத்தை எல்லாம் சொன்னாங்க. இந்த விஷயம் எல்லாம் தெரியாம நான் உங்களை என்கிட்ட பேச சொல்லி தொந்தரவு பண்ணிட்டேன். பாவம், உங்க மனசுல உங்க மாமா பொண்ணு இருக்கும் போது நீங்க எப்படி என்கிட்ட சகஜமா இருக்க முடியும்? சின்ன வயசுல இருந்து நீங்க அவ மேல எவ்வளவு பாசமா இருந்திருப்பீங்க, என்னெல்லாம் கனவு கண்டிருப்பீங்க. அத ஒரே நிமிஷத்துல தூக்கி போட முடியுமா? உடம்புல வெளியில ஏற்பட்ட புண்ணு கூட ஆற கொஞ்ச நாள் எடுக்கும். ஆனா மனசுல ஏற்பட்ட காயம் அதுக்குள்ள ஆறிடுமா? நீங்க என் கழுத்துல தாலி கட்டிட்டீங்கன்றதுக்காக போலியா என்கிட்ட பாசம் காட்ட முடியும். ஆனா அதுல உண்மை இருக்காது, அது துரோகம். அதனால உங்க மனசுல எனக்கு உண்மையா எப்ப இடம் கிடைக்குதோ அது வரைக்கும் நான் பொறுமையா காத்துட்டு இருப்பேன். அது வரை எப்பவும் தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொன்னா. அன்னிலிருந்து அப்படிதான் நடந்துகிட்டா. போக போக நானும் அவ பாசத்துல மாற ஆரம்பிச்சேன். அப்பதான் அவன் மேல எனக்கு அன்பு வந்தது, காதல் வந்தது. இதுதான் உண்மையான காதல் என்றத நான் அன்னைக்குதான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் அவ என்கிட்ட அன்னைக்கு உக்காந்து பேசினதுதான். அவ நினைச்சிருந்தா வேற ஒரு பொண்ண மனசுல வச்சுக்கிட்டு இருந்தவன எப்படி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்கன்னு எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டு இருக்கலாம். என்ன தினம் தினம் சண்டை போட்டு அமக்கலம் பண்ணிருக்கலாம். ஏன் என்னை விட்டே பிரிஞ்சு போயிருக்கலாம். ஆனா அவ பக்குவமா அதை ஹேண்டில் பண்ணா, என்ன மாத்துனா. அதனால தான் சொல்றேன் மேகலா, ஒருத்தருக்கு மனசுல ஏதாவது காயம் இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கலாம், இல்ல சின்ன வயசுல ஏற்பட்ட பாதிப்பால அவங்க பயந்து இருக்கலாம், அதை வெளியில சொல்ல அவங்க தயங்கலாம். இதனால கூட ஒருத்தர் இப்படி எல்லாம் நடந்துக்கலாம். நாம அவங்க சூழ்நிலை என்ன ஏதுன்னு தெரியாம அவங்க மேல கோபப்படுறது என்ன நியாயம் சொல்லு? இந்த வார்த்தைகளை கேட்ட மேகலாவிற்கு மனதில் யோசனைகள் தோன்றியது. ஆமா, கதிர் சொல்றதும் சரிதான். நாம அவர்கிட்ட கோபப்பட்டமே தவிர அவர்கிட்ட உக்காந்து ஏன் குழந்தை வேண்டான்னு நினைக்கிறீங்கன்னு அவரை கேட்டதே இல்லையே, அவரை பேச விட்டதும் இல்லையே. சரி, நாளைக்கே நாம ஊருக்கு போகலாம், முதல்ல அவர்கிட்ட உக்காந்து பேசலாம் என்ற முடிவுக்கு வந்தாள். மறுநாள் காலை அனைவரிடமும் கூறிவிட்டு ஊருக்கு புறப்பட்ட மேகலா போன் கூட செய்யாமல் வீட்டிற்கு சென்றாள். கதவு சாத்தியிருந்தது. கதவை தட்ட கையெடுத்தவள் டக்கென்று கைகளை கீழே போட்டாள். உள்ளே பேச்சு குரல். யாரா இருக்கும்? அது அவங்க ஃப்ரெண்டு ரமேஷ் அண்ணா இல்ல? ஆமா, இந்நேரத்துக்கு இவர் ஏன் இங்க வந்திருக்காரு என்ற அவர்கள் பேச்சை காது கொடுத்து கேட்டாள்.
ஏய், இதோட வேலைக்கு வந்து 4 நாள் ஆகுது. இன்னைக்கு என்ன எதுன்னு தெரிஞ்சுட்டு போகத்தான் நான் வந்தேன். என்னடா உன் பிரச்சனை? எதுக்கு இப்படி தேவதாஸ் மாதிரி ஷேவ் கூட பண்ணாம இப்படி கிடக்குற? ஆமா, தங்கச்சி எங்க என்று சுற்றி பார்த்தான். அவ இங்க இல்ல, என்னை விட்டுட்டு போயிட்டா. என்னடா சொல்ற? ஆமாண்டா, அவ என்ன புரிஞ்சுக்கல, என் அன்பை புரிஞ்சுக்கல என்று அழ ஆரம்பித்தான். என்னடா காலையில குடிச்சிட்டு இருக்கியா? ஆமா, என் மனசுக்கு நிம்மதி இல்ல, நான் என்ன பண்றது? சரி, எதுக்கு மேகலா உன்னை விட்டுட்டு போனா? என்ன ஆச்சு? என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? நான் வேணா போய் அவகிட்ட பேசட்டுமா? அதெல்லாம் அவ பேச மாட்டா. ஆனா தப்பு ஏன் மேல தானே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அதுதான் அவ போயிட்டா. என்னடா உளர்ற? இல்லடா, நான் சரியாதான் பேசுறேன். அவளுக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் குழந்தை வேண்டான்னு சொன்னேன். ஆனா எதுக்கு வேண்டான்னு சொல்றேன்னு அவகிட்ட சொல்லணும் இல்ல? ஆனா நான் சொல்லல, அது ஏன் தப்பு தானே? சரி, எதுக்கு வேண்டான்னு சொல்ற, அது என்கிட்டயாவது சொல்லு என்றான் ரமேஷ். டேய் ரமேஷ், உனக்கே தெரியும் இல்ல எனக்கு அம்மானா எவ்வளவு பிடிக்கும்னு. ஆமா தெரியும். உங்க அப்பா கிட்ட நீ சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்ல. கடைசி வரைக்கும் உங்க அப்பா கிட்ட நீ பேசினதே இல்ல. எப்ப பாரு அம்மா அம்மான்னு தான் சொல்லுவ. ஆனா உங்க அம்மா நீ குழந்தையா இருக்கும் போதே இறந்துட்டாங்க தானே? ஆமாண்டா. அது எதனால? எங்க அப்பனால. என்னடா சொல்ற? ஆமாண்டா, எங்க அப்பா ஒரு ராட்சசன். நான் பிறந்ததும் எங்க அம்மா ரொம்ப வீக் ஆகிட்டாங்களாம். இன்னொரு குழந்தைய அவங்களுக்கு தாங்குற சக்தி இல்லைன்னு டாக்டர் சொல்லி இருந்தோம். என் அப்பன் கேட்கல. எங்க அம்மாவை இன்னொரு குழந்தை பெத்து கொடுக்க சொல்லி தொந்தரவு பண்ணிட்டே இருந்தான். அதுக்கு காரணம் எங்க பாட்டி தான். ஒரு குழந்தை தோப்பாகாது, இன்னொரு குழந்தைய உன் பொண்டாட்டிய பெத்து கொடுக்க சொல்லு, டாக்டருங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நான்லாம் 4-5 குழந்தை பெத்துக்கலையான்னு சொல்லி சொல்லி எங்க அப்பாவை ஏத்தி ஏத்தி விட்டுட்டாங்க. எங்க அப்பாவும் எங்க அம்மா கிட்ட சண்டை போடுவாரு. எங்க அம்மாவும் ஒரு வழியா திரும்பவும் கன்சீவ் ஆனாங்க. எங்க அம்மாக்கு தான் இறந்து போயிடுவோமோ என்ற பயத்தை விட என்ன அனாதையா விட்டுட்டு போயிடுவோமோன்னு தான் ரொம்ப பயந்தாங்க. அதே போல பிரசவத்தன்னைக்கு எங்க அம்மா பட்ட அவஸ்தைய நான் கண்ணார பார்த்தேன். அந்த பயம் இப்போ என் மனசுல அப்படியே இருக்கு. அந்த பிரசவத்துல எங்க அம்மா துடி துடிச்சு இறந்தாங்க. அந்த குழந்தையும் எங்க அம்மா கூடவே போயிடுச்சு. அன்னையில இருந்து எங்க அப்பாவை நான் வெறுக்க ஆரம்பிச்சேன். எங்க பாட்டியை அடிச்சு துரத்தினேன். கொஞ்ச நாள் நான் பைத்தியக்காரனா இருந்தேன். அப்புறம்தான் நான் தேறினேன். அப்பதான் என் மேகலா அன்பு கிடைச்சது. திரும்பவும் நான் அவகிட்ட எங்க அம்மாவை பார்த்தேன். அதனால தான் நான் அவளை பொத்தி பொத்தி பாத்துக்கிட்டேன். அவ வேலைக்கு போய் அலையிறது கூட என்னால பார்க்க முடியல.
படிச்ச பொண்ணை இப்படி வீட்டுல அடைக்கிறது தப்புதான். ஆனாலும் என்னால அவ கஷ்டப்படுறத பார்க்க முடியாது. வேலைக்கு போனாலும் அவகிட்ட போனை போட்டு பேசிக்கிட்டே தான் இருப்பேன். அவகிட்ட பேசினா நான் இழந்த எங்க அம்மா அன்பை திரும்பவும் நான் அடைஞ்ச மாதிரி இருக்கும். அவளுக்கு குழந்தை பிறந்தா எங்க எங்க அம்மா போல அவளும் என்னை விட்டுட்டு போயிடுவாளன்னு நான் பயந்துட்டு இருந்தேன். இது அவகிட்ட சொல்ல தயக்கமா இருந்தது. இதெல்லாம் அவ புரிஞ்சுக்க மாட்டான்னு நான் பயந்தேன். டே ரமேஷ், என் மேகலா எனக்கு வேணும், என் அம்மா எனக்கு வேணும், அவ இல்லாம என்னால இருக்க முடியாது என்று அவன் கதற தடால் என்று கதவை திறந்து கொண்டு மேகலா உள்ளே வந்தாள். என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க, உங்க அன்ப உங்க மனச புரிஞ்சுக்காம நான் உங்களை காயப்படுத்திட்டேன் என்று கதற அவளை வாரி அணைத்தான் ரவி. டேய், நான் ஒருத்தன் இங்க இருக்கேன் என்று ரமேஷ் கூறி சிரிக்க, சாரிடா என்று இருவரும் விலகினர். பரவாயில்ல, இதோ பாருடா ரவி, நீ உன் பொண்டாட்டி மேல வச்சிருக்கிறது காதலையும் தாண்டி ஒரு தெய்வீக அன்பு. அதனாலதான் நீ குழந்தை பிறந்தா உங்க அம்மா காணது போல அவளுக்கும் ஆகிடுமோன்னு பயப்படுற. அப்படிலாம் ஒன்னும் ஆகாதுடா. உங்க அம்மா வீக்கா இருந்ததால அப்படி ஆச்சுன்னு டாக்டர் சொன்னாங்கன்னு நீயே சொல்ற இல்ல, அப்புறம் என்ன? அப்பெல்லாம் அவ்வளவு வசதியும் இல்ல, இப்பெல்லாம் எவ்வளவு வசதிங்க வந்துடுச்சு. நீ அவளை முதல்ல இருந்து டாக்டர் கிட்ட காட்டி நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து பாத்துக்க, அப்புறம் என்ன இதுக்கு போய் என்றான் ரமேஷ். ஒரு வருடத்தில் அம்மா, அப்பா, அத்தை, கதிர், வேதா அவர்கள் குழந்தை, ரமேஷ், சொந்த பந்தம், நட்பு அனைவரும் வந்து ஆசிர்வதிக்க தன் குழந்தைக்கு வித்யா என்ற பெயரை வைத்து கொஞ்சி மகிழ்ந்தனர் மேகலாவும் ரவியும். இத்துடன் பொறுமை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.